வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. மார்க்கெட் வந்து இரவு பதினொன்று மணி பதினொன்றரைக்கு முடிகிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா அப்டேட் மார்னிங் போடுறேங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் காய்கறி நிலவரம் கொடுத்துருக்குறேங்க. இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய காய்கறி விலையை பார்த்துடலாங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சாகு அதிகபட்ச விலையை நூற்றி முப்பதுக்கும், மதன் நூற்றி இருபது நூற்றி பத்துக்கும், மற்ற தக்காளி செகண்ட் குவாலிட்டி எல்லாமே ஐம்பது டு நூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து பதினாறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாய் பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா விலை வந்து ஒரு கிடந்த ரெண்டு மாதம் வந்து அஞ்சு ரூபா நாலு ரூபா மூணு ரூபா அப்படியே இருக்குதுங்க. இன்றைக்கும் பெருசாக மாற்றம் இல்லை, மூணு டு நாலு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ நூற்றி சாரி அறுபது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக டவுனும் இல்லைங்க, ரேஸும் இல்லைங்க. நல்ல தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே வெங்காயம் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முப்பது டு முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இருபது டு இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறு ரூபாய்க்கும், பல்லு பூண்டுகள் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் சிம்ம கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டே போகிறதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும், பவானி பத்து டு பதினாலு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க விலை உயர்வு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு இருந்தது, இன்றைக்கி பதினஞ்சு ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குது. பயிரும்பாங்க பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ ஏழு ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ ஆறு ரூபாய்க்கும், மரத்துக்காய் அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா மூணு டைப்பாக வருதுங்க. பேப்பர் சுரை ஒன்று, பந்தல் சுரை ஒன்று, தரை ஒன்று. பேப்பர் சுரை நாலு ரூபாய்க்கும், பந்தல் சுரை ஆறு ரூபாய்க்கும், தரை ரெண்டு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டை. இதிலே காய் கொஞ்சம் பெரிய காய் முத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய்க்கு உள்ளதாக விற்பனை ஆகிருக்குதுங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை பதினஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான போல் அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ, செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதிமூணு ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி புடலங்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க, சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா மூ சாரி ஒரு கிலோ ரெண்டு ரூபா மூணு ரூபா அதிகபட்ச விலை அந்த கண்டிஷனில் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் அப்படித்தான் விலை சும்மா குறைவு தானுங்க. இருந்தாலும் அரசாணிக்காயோட விலை ஓரளவுக்கு போயிட்டுருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா மூணு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனை. நல்லா தெளிவாக இருந்தால் ஏழு ரூபாய்க்கு கூட விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர பதிவு பாருங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ள தகவல் முடிஞ்ச வரை ஒவ்வொரு விவசாய நண்பர்களுக்கும் விவசாய குரூப் இருந்தாலும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.